ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையங்களுக்கு வணக்கம். இது மே மாத ராசி பலன். மே மாதம் மீனராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா மே 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். மே 10ஆம் தேதி அக்ஷய் திருதியை. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்ச நன்மைகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க, அது பன்மடங்கு பெருகும். 22ஆம் தேதி நரசிம்மர் ஜெயந்தி. அன்றைய தினம் நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். குறிப்பாக பவகரணத்தில் பிறந்தவங்க கஸ்தூரி மஞ்சள் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து நரசிம்மர் வழிபாடு பண்ணுவது சிறப்பு. 22ஆம் தேதி வைகாசி விசாகம் முருகக் கடவுளோட வழிபாடு சிறப்பை தரும். 23ஆம் தேதி புத்த பூர்ணிமா. சிவன் வழிபாடு மேற்கொள்ளும் போது மன நிம்மதியும் நிறைவும் ஏற்படும். 28ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி. இதுக்கப்புறம் சுப நிகழ்வுகளை செஞ்சுக்கிறது சிறப்பு. அதாவது அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்து 28ஆம் தேதி முடியுது. 28ஆம் தேதி முடிகிற வரைக்கும் எந்த சுப நிகழ்வுகளும் செய்யாமல் இருத்தல் சிறப்பு. மீனராசியை பொறுத்தவரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, மீனராசிக்கு நல்லது எதுவுமே நம்ம சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸில் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா ரெண்டு பக்கமும் பாவகிரகங்களோட தொடர்பு ராசிக்கு இருக்குது. சனி உங்களோட ராசி நோக்கி வந்துட்டுருக்காரு. ஆல்ரெடி ராகு ராசியில் இருக்கார். மனதில் வந்து தேவையற்ற சஞ்சலங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இது இருக்குது. சில பேருக்கு ஸ்கின் டிசீஸ்லாம் இருக்கும், நீர்னால ஏற்படக்கூடிய நோய்கள் ஏற்படலாம். இந்த மாதிரியான ஒரு சில சிரமமான ஒரு காலம் அது. ஆனால் இப்போ ஏற்பட்ட சூழ்நிலையில் இந்த மே மாதம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னு, ரெண்டாம் வீட்டின் அதிபதி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய், அவர் ராசியிலே இருக்கார். உங்களோட ராசிநாதனோட பரிவர்த்தனை ஆகிறாரு. அப்போ ராசிநாதன் ஸ்ட்ராங் ஆகிறாரு. ரெண்டாம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்போ இங்கே வர்றாரு, ராசிக்கே பரிவர்த்தனை ஆகி. அப்போ மிக சிறப்பான ஒரு அமைப்பு, ஸ்ட்ராங்காக இருக்கும். வரக்கூடிய எந்த ஒரு சுச்சுவேஷன்ஸும் சமாளிப்பீங்க. குடும்பத்தில் மன மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் ஏற்படும். குடும்பத்துக்காக நிறைய செலவினங்களை செய்வீங்க. பொருளாதாரம் நல்லாயிருக்கும், பொருளாதார உயர்வு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, உங்களோட மூன்றாம் வீட்டின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அந்த பாவகத்துக்கு 12ல் இருக்காங்க. அப்போ கம்யூனிகேஷன் தொடர்பான செலவுகள் ஏற்படும். இளைய சகோதரர்களால் விரயங்களும் செலவுகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. மாமன் வழி சொந்தத்தினால விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, நாலாம் அதிபதி நீச்ச நிலையிலே ராசியிலே இருக்காங்களே, இது எதுவும் பாதிச்சிருமா அப்படின்னாக்கா அந்த வீட்டின் அதிபதி அங்கேயே வந்துடுறதுனால மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் இது தொடர்பான தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் முன்னேற்றம் அடையும். புரோக்கரேஜ், இடம், ரியல் எஸ்டேட் இது சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள்கிட்ட கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பை தரும். அவங்களால தேவையற்ற மனக்கசப்புகள் ஒரு சில பேருக்கு ஏற்படலாம். சொந்த தொழில் செஞ்சுருக்கணும், தொழில் மேன்மையடையும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். மொத்தத்தில் மீனராசிக்கு கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்த கசப்புணர்ச்சிகள்லாம் மாறி ஓரளவுக்கு அது மாறலைன்னா கூட அதை சமாளிக்கக்கூடிய சக்தி மாற்றம் பிறக்கக்கூடிய நல்லதொரு மாதம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம்.
பெண் தெய்வம், அதாவது உக்கிரமான ஒரு பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த மாதம் கூடுதல் சிறப்பை தரும். அம்மன் வழிபாடு சிறப்பை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.